Hi friends, welcome to Cooking with Jothi Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல சாஃப்டான ரவா கிச்சடி தான் பார்க்க போகிறோம். இந்த ரவா கிச்சடினாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து தண்ணியோட அளவு மட்டும் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் ஆகிடும். அது எல்லாம் இல்லாமல் ரொம்ப சாஃப்டான ரவா கிச்சடி எப்படி ஈஸியாகவும் செய்யறது, நல்ல வித்தியாசமாகவும் இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம ரவா கிச்சடி செய்கிறதுக்கு நான் அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, பத்து முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இப்போ இதை வறுத்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலே நம்ம கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பாதியாக பொரிஞ்ச உடனே நம்ம வந்து உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு நல்லா வந்து பொன்னிறமாக பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளியை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வந்து பாதியாக வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வெஜிடேபிள் சேர்த்துக்க போகிறேன். நான் பெரிய சைஸ் கேரட் ஒன்று வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பத்து பீன்ஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கும் போது சீக்கிரமாக வந்து வேகும். இப்போ நம்ம உப்பும் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போது காய்கறிகள் இன்னமும் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய்கறிகள் வேகட்டும். காய் இப்போது பாதியாக வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு கப் ரவையை சேர்த்துருக்கேன். நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கிண்ணத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரவையை நல்லா வறுக்கும்போது ரவா கிச்சடி வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நேரத்துக்கு நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் ரவைக்கு மொத்தம் மூணு கப் அளவுக்கு தண்ணியை நான் அளந்து நல்லா வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது ரவா கிச்சடி வந்து வேகணும். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம சிம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரவா கிச்சடி வந்து ரொம்ப அருமையாக வந்து வெந்து வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் எவ்வளவுக்கு சேர்க்குறீங்களோ அவ்வளவுக்கு ரவா கிச்சடி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் வேர்க்கடலையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம ரவா கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிட்டோம். இப்போ நம்ம இதை சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ ரொம்ப சூப்பரான ரவா கிச்சடி நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ ரொம்ப அருமையாக நம்ம ரவா கிச்சடி இருக்குது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்தால் நம்மளுக்கு ரவா கிச்சடி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். குக்கிங் வித் ஜோதிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.